குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மகாராஷ்டிராவில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. புனேவில் நேற்று நூற்று நாற்பத்தி நான்கு முதல் இருநூறு மில்லிமீட்டர் மழை பதிவானது. மும்பையில் அறுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை பெய்தது. தொடர் கனமழையால் மும்பை, புனே நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. வெள்ளத்தில் சிக்கியவர்கள் படகுகள் மூலம் மீட்கப்படுகின்றனர். சாலைகள் மூழ்கியதால் வாகனங்கள் நீந்தி செல்கின்றன. கடும் போக்குவரத்து நெரிசலால் நகரமே ஸ்தம்பிக்கிறது. மகாராஷ்டிராவில் இன்றும் மழை பெய்கிறது. இதுவரை ஆயிரத்து எழுநூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகியுள்ளது. இது இயல்பை விட அறுநூறு மில்லிமீட்டர் அதிகம். மழை தொடரும் என்பதால் இந்திய வானிலை மையம் மும்பைக்கு மஞ்சள், புனேவுக்கு ஆரஞ்சு அலர்ட் செய்துள்ளது. ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. பல இடங்களில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. புனேவில் முத்தா ஆற்றில் தள்ளுவண்டியை அகற்றும் போது மூன்று பேர் மின்சாரம் தாக்கி இறந்தனர். ஒருவர் நிலச்சரிவில் சிக்கி இறந்தார்.